லைன் நம்பர் யாரு? கிழக்கான சைடு லைன் நம்பர். ஏ சிவா மச்சான், கிழக்கான சைடு ஒரு ஆள் போங்கயா. அப்பா கெஸ்ட்டை திட்டாதீங்க, அவர் ரொம்ப கஷ்டம், மன உடைச்சல் ஆகுறாரு. ஆள் ஆளு திட்டுறீங்களா, அவர் இங்க வந்து அழுகுறாரு. இன்னும் அரை மணி நேரம் அர்னால்டு பொறுப்பு தான் ஆளு.
வராங்களா என்னன்னு? இங்கே அடிய நான் பேசுகிறேன்.
நாம ஏதாச்சும் சத்தமா பேசிட்டு வர்றது.
அடுத்த ரவுண்டுக்குள்ளே எப்படி வந்துடும்?
வேற பாட்டு நித்தி பாட்டு.
லைனை பேர் கீழே பார்ப்பா.
ஆ.
ஏய், என்னடா ஃபோன் எடுக்க மாட்டா? ஹலோ, கிளம்பிட்டியா?
இங்கே வந்து
நீ வீட்டுக்கு போல இந்த மாமா பேசுறாங்க. டேய், மாமா பேசுறாராம்.
யார் யா பேசுகிறது?
ரிஷி வர சொல்லு.
பேசி அவன் தயார்கிட்ட ஃபோனை குடியா.
ஏய், தயாட்ட வேணாம். ஏய், தயா நீ சார் கத்துட்டு வர மாட்டேன். அது வர கேட்குது.
ஆ ஐயா, அதாவது நான் என்ன சொன்னேன், வர்றேன்னா வரேன்னு சொல்லுங்க, இல்லாட்டி வரேன்னு சொல்லுங்க. இல்லை காலைல இருந்துச்சு போகிறோம். இல்லை நீங்கள் ஏன் வர்றீங்க வர்றீன்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க.
Third right.
அப்புறம் அதுக்கு பேர் என்ன? எத்தனை ரவுண்டு தான் அவங்க லேட் பண்ணுவாங்க சொல்லு பார்ப்போம்.
கிரவுண்டு
ரவுண்டு போகிறப்ப கொஞ்சம் ஆ இப்போ என்ன சொல்கிறேன், கிராச் பண்ண சொல்லட்டுமா இல்லை வர்றீங்களா?
ஏய், அவன்கிட்ட பேச அவனுக்கு என்ன வேலை? மயிறு விடுவான் அவன் ஆளை சுத்தி அவனுக்கு.
எவ்வளோ எத்தனை மணிக்கு கரெக்டாக இங்கேருந்து கிளம்பி அந்த டயத்தை மட்டும் சொல்லு. இப்போ மணி வந்து 2:30. இறங்கிட்டாங்களா இன்னும் உள்ளே இறங்கலையா? இன்னொரு செம்மி இருக்கா?
ஆமா, இங்க வந்து விளையாண்டு நேரம் போயிருக்கலாமா? நான் வீட்டுல கழிச்சு வந்து
ரெண்டாவது செம்மி முடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆச்சு?
இங்க பேசிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருக்க டைம் இல்ல.
ஃபைனல் ஃபைனல்.
இந்த ரவுண்டு முடியக்குள்ள வரணும்.
ஓடிட்டு இருக்கா?
டைம் நடக்குது. அவங்க எம்புட்டு நேரம் தான் போயிருப்பாங்க. ஒரு டீம் வராது, ரெண்டு டீம் இருக்கு. ஒன்னு ஆட சொல்ல காலைல ஒரு டீம் வச்சுருக்காங்களா?
அது எப்படி ஒரு செமி முடிஞ்சால் அடுத்த 1/4 மணி நேரம் பக்கம் ரெஸ்ட் எடுப்பாங்க.
ஒரு 7 ஏத்தா வர சொல்லு. ஒரு 7 ஏத்தா வர சொல்லு. நான் என்ன
என்ன பிள்ளை அங்க என்ன வர சொல்லிட்டீங்க, பேசிட்டு வருமா பேசிட்டு
சின்ன பிள்ளை 12 விளையாண்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா உங்களால ஒரு மேட்ச் 1.5 மணி நேரம் நின்று போச்சு.
ஏய் கிராச் பண்ணி விட்டு இடையில ஏதாச்சும் ஒரு டீம் வராம இருக்கும்ல, அதில் கோத்து விடு பின்னு போட்டு.
நிப்பாட்டாம நடத்திட்டு இருந்தேன். அப்படிலாம் போக முடியாது. காலையில தான் உங்களுக்கு மணி ஆகி காலைல டீமே இல்லை, எந்த டீமோட வச்சாலும் ஆடிக்கிட்டே ஆகணும்.
வரட்டு மாமா, ஏன் மாமா கிளாஸ் பண்ண சொல்லுங்க?
ஏ அவங்க எங்க வர என்னால ரெடியா
ஏ அவங்க வந்து உட்காந்துருக்கு இப்பதான் செம்மி விளாண்டுட்டு இருக்காங்களா?
அம்மன் எதுக்கு மகா போட்டு பேசுறேன்? அது தேவையா நம்மளுக்கு?
மகா வரல மாமா. ருசி
அவங்க அப்ப அவங்க மட்டும் எப்படி வருவாங்க?
ஒரு 7 பேர்த்து சின்ன பிள்ளை 15 வந்து இல்லாட்டி காய்ச்சிட்டேன்.
அதான் அதான் ஒரு ரவுண்டு யாரு வயசு ஆளே இல்லாம
அவங்க மட்டும் எப்படி வராங்க? அவங்க வராம.
காலைலனா என்ன, காலைல நடந்து
ருசி கார்த்தி வர மாட்டாங்கடா. இங்க ரெண்டு பேரும் வர்றாங்க.
சரி வர,
மாதேசு முயேசு வீட்டுல இருக்காங்க.
காலைல
கூப்பிட்டு வந்து என்னோட வீட்டுல விளாண்டுருக்காங்க.
சரி வர சொல்லு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வரணும்ல?
அதான்
ஆடியோ கட் பண்ணிக்கிறேன்.
ஆ
ஆடியோ கட் பண்ணி கத்திட்டு கிடக்குறேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் வாங்கடா, ஆடி நான் வாடா. அடுத்த ரவுண்டு இறங்கிக்கலாம்டா, வாடா.
5 நிமிஷம் உங்க பஸ் ஸ்டாப் முடிய போய் வர சொல்லு.
ஆ
அடுத்த ரவுண்டா?
அப்புறம் என்ன, உங்களுக்கு அப்புறம் 5 ரவுண்டு நடத்திட்டோம்னே.
ஏ அடுத்த ரவுண்டு நம்மளுடா.
அடுத்த ரவுண்டு போட்டு அடுத்த ரவுண்டு போறாங்க.
அது டீமே இல்லை, அவ்வளோதான்.
வரலையா?
எங்க ரவுண்டோட நிப்பாட்ட போறோம், இல்லாட்டி உங்க போய் கிளாஸ் போறோம்.
நீ வாங்க, மேட்ச் ஜெயிக்க வாங்க, வந்தாதான் சொல்றேன்.
அப்படியா?
ஆமா,
நீங்க வந்துட்டு நீங்க போயிடலாம். அடுத்த செமிக்கு அடுத்த ரவுண்டு இருக்கா உடனே ரவுண்டு.
படுக்கிற எங்கே படுக்கிற கோயில் இருக்கா?
ஆ
எங்கே இருக்கு?
காலைல 8 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். 8 மணிக்கு மேலே ஆயிரும்.
டேய் ருசி, செமி அடுத்த
அப்படியா? நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
7 8 மணிக்கெல்லாம் எப்படி சொல்றது?
ரவுண்டு டீமே இருக்காங்களா? இவனடா
8 மணிக்காவது 10 மணி ஆயிரும். அப்படித்தானே?
வயநகர் பல்ல கடிச்சிட்டு இழுத்துட்டாங்களப்பா.
அவங்க விளையாட்டு நீ வந்துட்டு போயிருவீங்களா?
ஆனா 8 மணி உங்க சொன்னது உங்களாலதான் மேட்சே நின்னது காரணம்.
வாங்க.
எல்லாரும் கோச்சிட்டு போயிட்டாங்க. லோக்கல் டீம் பூரா ஒண்ணு கூட இல்லை, கூத்தெல்லாம் போய் படுத்துட்டாங்க.
நீ 7 ரவுண்டு
எப்படி
ரவுண்டு மாத்தி மாத்தி வைக்கும், சொன்ன மாதிரி ரெண்டு மாத்தி மாத்தி வைக்கும், அவன் பாட்டு அவன் இஷ்டத்துக்கு போயிட்டாங்க.
மேல மாத்தி வாங்க. உங்களுக்கு ஆப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்காங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல.
ஏன்னா 1 மணி நேரம் மேட்ச் நின்றுருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுவோம், எல்லாம் போயிட்டாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு.
காலைல அப்புறம் எந்த டீம், காலைல எந்த டீம் கூட போட்டாலும் ஆடிதான் ஆகணும், ஓகேவா? டேய் டேய் டேய், நீங்க ஏன்டா ருசி எப்போ வர முடியாது உங்களால டீம்.
நான் எத்தனை நிமிஷம் வாங்குவீங்களா? காலைல எப்படி வாங்குவீங்க? எத்தனை மணி வரும்?
ம் டீமே பாதி டீம் கிராச்
எத்தனை மணி வரைக்கும் வாங்குவீங்க?
டேய் நீங்க போயிடலாம், நீங்க போயிடலாம்டா.
ஆயிடுச்சுல, டீம் கம்மியாக தான் இருக்குது.
அவங்க இது பண்ணி விட்டுட்டாங்க.
இப்போ எங்கே விளாண்டுட்டு இருக்காங்களா?
எஃப்கேல இவரு.
கீழே விளாட்றாங்க. ஏ வர முடியாத, ஏ விட்றா, அங்கேருந்து வர மாட்டாங்கடா.
ஏய் வேணாண்ணே, திறந்து மாதிரி கீழே ஒரு மேட்டுக்கிற எங்கே இருக்கு?
கீழே விடாத மேட்டு கிடந்தாங்கம்மா.
எல்லாம் ஒண்ணுதான்.
அவருக்கு தெரியாத மாதிரி என்ன சொல்லிட்டு
இங்கே பஸ் ஸ்டாப் முடிய முடியும், சத்திரம் கூட வர மாட்டாங்க.
பயங்கர அடி.
ஏ ஆமாம்,
காலைல விளாண்டுக்கிட்டு உனக்கு என்ன, காலைல அவங்க எந்த ரவுண்டு மேட்ச் ஆடணும்.
நான் விளாட்ல காலைல முப்பது.
இப்போ வர்றாந்தா வர சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை மணி நேரம் வேணா வெயிட் பண்ணுவாங்க.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி.
நானும் சொல்றேன் கிராச்சுக்கே சொல்லிக்க போறாரு மாமா. நான் ஒரு வருஷம் கெஞ்சிட்டு இருக்கீங்க, அசால்ட்டா சொல்லிட்டு வரேன் நான்.
அவங்க வந்தா இல்லை பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆனாலும் அவங்க வரமாட்டாங்க. நீ என்ன பார்த்துட்டு வா.
அடுத்த ரவுண்ட் தான் எதுக்கு மாமா நடத்துறாங்க?
நான் என்ன சொல்றேன், இப்போ கிளம்புனா கூட பிரச்சனை இல்லை. எப்போ கிளம்புவாங்களா அவங்க?
கிளம்பி நான் ரெண்டு பேர்த்த வர சொல்லிட்டு மாமா, அவங்க தான் இருக்காங்கடா.
இப்போ வந்தால் பிரச்சனை இல்லை.
ருசி என்ன சொல்லு, ருசி என்ன?
2 right third right. Thennarai 2 right third right. 2 right third right.
வர முடியுமா முடியாதாடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்ல, நான் சொல்றதை கேளு. வர முடியும் முடியாதுன்னு ஒரே வார்த்தை சொல்லிருங்க. நான் எதுவுமே பேச வேண்டாம். டேய் இல்லடா விஷயம், நான் என்ன சொல்றேன், நீங்க என்னடா பண்ணீங்க? என்னடா நான் கேக்குறேன். ஒரு ரவுண்ட் ஆடிட்டு அடுத்த ரவுண்ட் வந்துரும்டா, வெயிட் பண்ணுங்க.
Famous for Kodumbalur.
டேய் கிறுக்கு பையனே, நான் என்ன சொல்லிருக்கேன்னா அவங்க விளையாடுற ஃபைனல் விளையாடணும்டா. நீங்க இப்ப கிளம்புனீங்கன்னா final இருக்காங்காட்டி.
Kodumbalur 7, Thennarai 3. 4 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர்.
இந்த போட்டியினை தொடர்ந்து KSC வெள்ளை பிச்சம்பட்டி அரசகுடிப்பட்டி சிவக்கண்ணா நினைவாக MKP Suruli ஆண்டவர் ராஜகிரி.
டேய் அந்த ரவுண்ட்
அண்ணா தயார் நிலையில் இருங்க.
இவங்க அடி
வெள்ளை பிச்சம்பட்டி அரசகுடிப்பட்டி சிவக்கண்ணா நினைவாக MKP Suruli ஆண்டவர் ராஜகிரி தயார் நிலையில் இருங்க.
ஒரு மாதிரி
அண்ணா இதுவே உங்களுக்கு முதல் அழைப்பு.
ஆளே வரல யாருமே. ஏதோ மகா கூட இருக்குன்னா வராங்க, கெஞ்சி கெஞ்சி கேக்குது.
தென்னரை 3, கொடும்பாளூர் 7. 4 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர் 3-7.
காலைல எந்திரிச்சு கூட போறான்.
இப்போ ஃபைனல் விளையாண்டுருக்கேன், நான் முடிச்சோடனே போக மாட்டேன். நான்
வயல வச்சு காலேஜ் வராங்க.
இப்போ ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் தான் அவங்க விளையாடுறீங்களா? இல்ல இப்போ ரவுண்டு சொல்றீங்களா? அவங்க முன்னாடி போட
ஃபைனலே நான் இப்போ சொல்லிட்டேன். உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நாளைக்கு லேட்டாக நாளைக்கு 3 மணிக்கு வரேன்.
நீங்க இப்போ ஃபைனல் முடிஞ்சு கிளம்பிட்டேங்கிறாங்க.
எல்லாமே சொல்லுவாங்க. மேட்ச் லோக்கல் டீம் உங்களே மேலே வண்டியில் உட்காந்துட்டு போறேன் போறேங்கிறாங்க அந்த வழியை.
ஆ, அடுத்த ரவுண்ட் யாருக்கு?
அதெல்லாம் போய் இல்லைன்னா போறேன்.
விராலிமலைக்கும் கூத்தக்குடி தானே? அதுக்கு அடுத்த ரவுண்ட்
வெள்ளை பிச்சம்பட்டிக்கு ராஜகிரிக்கிறேன். அதுக்கு அடுத்த ரவுண்டு உங்களுக்கு
எங்களுக்கா? மாத்திட்டீங்களா ரவுண்டை? விராலிமலை விராலிமலை காலைலையா?
ராஜமலை வந்து காலைல தானே நடக்கும். ஆஃப் பண்ணிட்டு வரனே வந்துட்டு இருக்காங்களாம். வெளியில விளையாண்டு வந்துருக்காங்களா? லோக்கல் டீம் வந்துருக்காங்க.
சரி சரி.
ஆஃப் பண்ணிட்டு லோக்கல் டீம் பேசுறாங்க. சும்மா நான் இதுக்கு அடுத்து வந்து விளையாடுறேன், இல்லைன்னா கூட்டிட்டு போறேன், நாளைக்கு விளையாடுறேன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு
போட்டுக்கிறீங்க. நீங்க கூட பரவாயில்ல. நான் விளையாட மாட்டேன், சத்தியமா நான் விளையாடவே மாட்டேன். ஏன்னா பாரு, என்னைய வந்து கெஞ்சி வைக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு போயிட்டேன், விளையாடவே மேட்சே விளையாட
தென்னவை 5, Kodumbalur 8. 3 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர்.
அழுவாங்க, கெஞ்சி வைக்கிறாங்க.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம்.
நீங்க விளையாட போற மாதிரி இருக்காங்க. அதான்டா மன நக்கலா பேசுறாங்க. நாங்க அதான்டா டென்ஷன் ஆகுது.
தென்னவை 5, Kodumbalur 8.
ஒழுங்கு விடுவதே அப்படி ஏறிக்குதுன்னு நினைக்கிறேன்.
3 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர்.
எல்லா மேட்சும் பாத்தீங்க, எத்தனை மேட்ச் ஓடி இருக்கு எல்லாத்தையும். நம்ம பேர்ல விளையாண்டா கூட இல்லை, சின்ன பிள்ளை இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம பேர்ல இருக்காங்களா? ஃபைனல் முடிஞ்சோடனே கூட்டிட்டு வந்துடுறான்டா, இப்படியே விட்டுறாருன்னு சொல்றாங்க. ஃபைனல் முடியாதுட்டு இங்கே வந்து விளையாண்டு முடிச்சுட்டு போயிடலாண்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க, அது சொல்ல மாட்டாங்க. அவங்க இப்படியே விட்டுறலாம், இப்படியே விட்டுறலாம். பேச மாட்டாங்க, ஒருத்தனை கூட பேச மாட்டாங்க. சின்ன பிள்ளை அவங்க சத்தியமா விளையாடவே கூடாது. இந்த எதுக்கு விளையாட மாட்டேன் சத்தியமானே இல்லை. வேணா பாரு, பாரு.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
ஸ்கோர் எத்தனை?
10-5.
ஆட்டம் முடிய லாஸ்ட் 3 மினிட்ஸ். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். Kodumbalur 11, Thennavai 6. 5 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர். KC Vellapichampatti Sivakannan நினைவாக MKP Suryandavar Rajagiri. நம் மைதானத்திற்கு அருகாமையில் இருக்க கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். Last 2 minutes. Kodumbalur 15, Thennavai 6. Thennavai 7, Kodumbalur 15. 8 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர்.
Wait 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 wait. கல்பா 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 கல்பா. அண்ணா இங்க இருந்து கோச் பண்ணாதீங்க.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடைய லாஸ்ட் 1 மினிட்.
டைம் இல்லை.
Kodumbalur 16, Thennavayal 8. 8 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர்.
யாரு?
8-16. தென்னவை 9, Kodumbalur 16. 10-16, 6 புள்ளி முன்னிலையில் கொடும்பாளூர். தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் AMS Kodumbalur அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஐபா.
அண்ணே வெள்ள பிச்சம்பட்டி ராஜகிரி வெகு விரைவாக ஆடுகளம் புகுமாறு.